கருணை கொண்ட உள்ளத்தால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 356வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 357வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயிக்கு என்ன நடந்தது என்பதை சொல்லுமாறு தயரதன் மீண்டும் அவளிடம் கேட்டான். பாடல் எண் 357. என் அன்பு சொற்கள் உயிர் எழுத்தென்றே அறிவாயே, உன் அன்பால் அவை ஆக்கும் உயிர் மெய்யும் புரிவாயே, பின்னும் இத்துயரேனோ பெண்ணழகின் நெறியாளே, என்னதுதான் நேர்ந்தது சொல் இதயமுமாய் நிறைவோளே. இதுவே அந்த 357வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் அன்பு சொற்கள் உயிர் எழுத்தென்றே அறிவாயே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், கைகேயிடம் அவளுக்கு என்ன துயரம் நேர்ந்தது என்றும் அத்துயரத்துக்கு காரணமானவர் யார் என்றும் தயரதன் தொடர்ந்து கேட்டறிய முற்பட்டான். அன்பு மிகுந்த கைகேயியே கேட்பாய், உன்னிடம் யான் பேசும் மிகுந்த அன்புடைய சொற்கள் யாவும் எழுத்துக்களுக்கே உயிராய் திகழும் உயிர் எழுத்துக்களை போன்ற மேன்மை மிகுந்த அன்பின் வார்த்தைகள் என்பதை நீ அறிவாய் அல்லவா? அவ்வாறாக உயிர் எழுத்துக்களை போன்ற யான் உன்மேல் கொண்ட அன்பினைப் போலவே நீ என்மேல் கொண்ட அன்பும் மெய்யெழுத்துக்களை போன்றது என்பதையும் நீ அறிவாய். உன் அன்பால் அவையாக்கும் உயிர் மெய்யும் புரிவாயே. உனது அளப்பரிய அன்பின் காரணத்தால் உயிரெழுத்து என்னும் உன்மேல் யான் கொண்ட அன்பும் மெய்யெழுத்து என்னும் என்மேல் நீ கொண்ட அன்பும் ஒன்றுடன் ஒன்று ஒன்றர கலந்து உயிர்மெய் எழுத்துகளாக திகழ்ந்து சிறப்படைதல் போல நம் இருவருடைய அன்பும் ஒன்றர கலந்தது என்பது உனக்கு நன்கு புரிந்த விடயமே என்பதை எண்ணி பார்ப்பாய்.
பின்னும் இத்துயரேனோ பெண்ணழகின் நெறியாளே. அவ்வாறு அதை நன்றாக அறிந்த பின்னும் உனக்கு நேர்ந்த துயரம் குறித்து யான் அறியுமாறு தெரியப்படுத்தாமல் நீ மட்டும் அந்த துயரத்தை அடைவது ஏன்? அத்துடன் பெண்ணின் அழகு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வரையறுக்கப்பட்ட இலக்கண நெறியாக உனது உடல் அழகும் உள்ளத்தின் அழகும் திகழ்கிறது என்பதை யான் அறிவேன். என்னதுதான் நேர்ந்தது சொல் இதயமுமாய் நிறைவூழி. அவ்வாறு பெண் அழகின் நெறியாளாக திகழும் நீ என்னிடம் இனிமேலும் மறைக்காமல் உனக்கு நேர்ந்த துயரம் என்னவென்பதை சொல்வாய். என்னுடைய இதயமாகவும் எனக்குள்ளே நீயே நிறைந்திருந்து வருவதால் யான் காதலிலே மிகுந்த நிறைவினை காண்கிறேன். அத்தகைய நிறைவினை எனக்கு தரும் நீ உனது துயரத்தை இனிமேலும் மறைக்காமல் என்ன நடந்தது என்பதை சொல்வாய் என்றான். இதுவே இந்த 357வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 358வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.